ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜயுடைய அரசியல் பிரவேசமும் அவர் தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகமும் பத்தி பேசும்போதெல்லாம் விஜய் லேசுப்பட்ட ஆளே கிடையாது. அவர் ரஜினி கமல் மாதிரி தோக்கலாம் மாட்டாரு அப்படிங்கிற விவாதம் தான் வருது. இதுக்கு பின்னால இருக்கிறது அவர் 5 வருஷங்களுக்கும் மேல செஞ்ச மிக துல்லியமான ஆய்வுகளும் ஒவ்வொரு வாக்காளர் பிரிவையும் இலக்கு வச்சு வகுக்கப்பட்ட பக்கா பிளான் தான் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. திரைப்படங்கள்ல எப்படி ஒரு மாஸ் ஹீரோவினுடைய அறிமுகம் அனல் பறக்குமோ அதே மாதிரியே தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் அறிமுகமும் அதிரடியா இருக்கு. இந்த அரசியல் திட்டத்துல அவர் எந்தெந்த வாக்காளர் பிரிவை எவ்வளவு சதவீதம் நம்பியிருக்காரு, அதனுடைய பின்னணியில இருக்கிற வியூகம் என்ன அப்படின்னு விரிவா பார்க்கலாம். விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கடந்த 5 வருஷங்களுக்கு மேலேயே மக்கள் இயக்கம் மூலமா சமூக பணிகளை செஞ்சுட்டு வந்தாரு. இது வெறும் ரசிகர் சந்திப்பா மட்டுமே இருக்கல, அது ஒரு விரிவான அரசியல் கள ஆய்வாவே இருக்கு. விஜய் தரப்பு தமிழகத்துல இருக்கிற வாக்காளர்களை பல பிரிவுகளா பிரிச்சு ஒவ்வொரு பிரிவின் தேவைகள், ஆளும் கட்சிகள் மீதான அதிருப்தி, புதிய தலைமையை அவங்க விரும்புற சதவீதம் இதெல்லாம் துல்லியமா மதிப்பிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய வெற்றிக்காக சில முக்கிய வாக்காளர் பிரிவுகளை துல்லியமா இலக்கு வச்சிருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. இளைஞர்கள், அதாவது 30 வயதுக்கு உட்பட்டவங்க தான் தவெகவின் பிரதான இலக்காவே இருக்கு. மொத்த வாக்குகள்ல கிட்டத்தட்ட 30ல இருந்து 35% வரை இருக்கிற இந்த பிரிவினரை கவர்ற மாஸ் இமேஜ், நேர்மையான மற்றும் அப்டேட்டான தலைமை அப்படிங்கிற பிம்பம், அதோட அரசியல்ல மாற்றம் தேவை அப்படிங்கிற அவங்களுடைய மனநிலையை பயன்படுத்துறது தான் வியூகம். பெண்கள் வாக்காளர்கள் முக்கியமான பிரிவா கருதப்படுறாங்க. மக்கள் இயக்கம் மூலமா நடத்தப்பட்ட இலவச உதவி திட்டங்கள், பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, சமூக நீதியை வலியுறுத்துற மென்மையான அணுகுமுறை, இதெல்லாம் பெண்களை கவர பயன்படுத்தப்படுற வியூகங்களா இருக்கு. சிறுபான்மையினர் கிட்டத்தட்ட 10ல இருந்து 15% வரை இலக்கு வைக்கப்பட்டிருக்காங்க. மதசார்பின்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கொள்கை மற்றும் தேசிய கட்சிகளுடனான கூட்டணி மூலமா இவங்களுடைய ஆதரவை திரட்ட திட்டமிடுறாங்க. கடைசியா டிஎம்கே ஏடிஎம்கேவினுடைய ஆட்சியில அதிருப்தியுற்ற திராவிட எதிர்ப்பாளர்கள் மற்றும் பாஜகவின் கொள்கைகளால அதிருப்தியுற்ற பாஜக எதிர்ப்பாளர்கள் இவங்க முன்னாடி ஒரு வலுவான மாற்றுத்தளமா இருந்து காங்கிரசுடனான பேச்சுவார்த்தை மூலமா தேசிய அளவுல எதிர்கட்சி கூட்டணியின் அங்கமாக தங்களை காட்டுவது மூலமா ஒருங்கிணைக்கிறதுக்கு விஜய் அவர்கள் வியூகத்தை வகுத்திருக்காரு. விஜய் அவர்கள் எடுத்த சில துணிச்சலான முடிவுகள் அவருடைய அரசியல் நுண்ணறிவுக்கு சான்றாவே இருக்கு. ரஜினி, கமல் இவங்கெல்லாம் சினிமா மற்றும் அரசியல் ரெண்டுலையுமே கவனம் செலுத்தினாங்க. ஆனா விஜய் அவர்கள் சினிமால இருந்து முற்றிலுமா விலகி தன்னுடைய கவனத்தை தேர்தல் களத்துல 100% செலுத்துறது அவர் வெற்றியில கொண்டுள்ள தீவிரத்தை காட்டுது. தொழில் அதிபர்களையோ அல்லது அரசியல் பின்புலம் கொண்டவங்களையோ நம்பாம தன்னுடைய சொந்த பணத்திலேயே அரசியல் முயற்சியை தொடங்குறது, ஊழலற்ற நிர்வாகம் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கை அப்படிங்கறத தெளிவா காட்டுது. மொத்தத்துல தமிழக வெற்றி கழகம் கடந்த அரை நூற்றாண்டுக்கும் மேலாகவே தமிழகத்தை ஆட்சி செய்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு புதிய சவாலை முன் வச்சிருக்கு. விஜய் அவர்கள் தன்னுடைய திரைப்பட அறிமுகத்தை மாதிரியே அரசியல் வெறும் உணர்ச்சி அரசியலை மட்டும் நம்பாம துல்லியமான ஆய்வுகள், தெளிவான கொள்கைகள் மற்றும் ரஜினி, கமல் இவங்களுடைய அனுபவங்கள்ல இருந்து கத்துக்கிட்ட பாடம் இப்படின்னு ஒரு திட்டமிட்ட அரசியல் தலைவராகவே களமிறங்கியிருக்காரு. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் விஜய் அவர்களுடைய இந்த பக்கா பிளான் எவ்வளவு வெற்றிகரமானது அப்படிங்கறத கண்டிப்பா நிரூபிக்கும்.